இன்றைக்கி நம்ம கருப்பு உளுத்தங்களி பார்க்க போகிறோங்க. கருப்பு உளுந்தில் கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் போன்ற முக்கிய தாதுக்கள் இருப்பதால் இரத்த சிவப்பணுக்களை அதிகரித்து இரத்த சோகையை நீக்குமாங்க. மேலும் எலும்புகளுக்கு உறுதி சேர்த்து இடுப்பு வலி, முதுகு வலி நல்லதொரு வலி நிவாரணியாகவும் செயல்படுதாங்க. அடுத்து இந்த கருப்பு உளுந்தில் நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் எடை குறைப்புக்கும் ரொம்ப உதவுதாங்க. வாரத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவை நம்ம வந்துட்டு கருப்பு உளுந்தங்களியை செஞ்சு சாப்பிட்லாங்க.
ரெண்டு கப்பு உளுந்து, கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். எதுக்கு வெள்ளை உளுந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன்னா, அது செவர வந்துருச்சுன்னா கருப்பு உளுந்தும் வருந்துச்சுன்னு அர்த்தம். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. ரெண்டு கப்பு கருப்பு உளுந்துக்கு நான் அரை கப்பு புழுங்கலரிசி எடுத்திருக்கேங்க. பச்சரிசி யூஸ் பண்ணுறவங்க பச்சரிசியும் யூஸ் பண்ணிக்கலாம். இதையே நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. நல்லா பொரிஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போ அந்த கருப்பு உளுந்து வறுத்ததையும் இந்த அரிசியையும் ஆற வச்சுட்டு பொடிச்சிக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பொடிச்சிக்கோங்க. இந்த மாவை நம்ம வந்துட்டு கஞ்சி போடுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க, உளுந்தங்கஞ்சி போடுறதுக்கு. இப்போ நம்ம இதில் ஒரு அளவு எடுத்து வச்சுட்டு உளுந்தங்களி பண்ணிடலாம். ரெண்டு கப் உளுந்து மாவுக்கு நான் ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேங்க. கருப்பட்டி வெல்லம் வெல்லம் எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுறேன். நாட்டு சர்க்கரை நல்லா தண்ணியில் கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. இந்த டைமில் நம்ம வந்துட்டு அந்த அரைச்சி வச்ச கருப்பு உளுந்து மாவை கலந்துடலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி அப்படியே கலந்து விட்டுருங்க. கட்டி தட்டி இல்லாமல் கலக்கலாம். இப்போ நம்ம இதோட நல்லெண்ணெயை ஆட் பண்ணி நல்லா கலந்துட வேண்டியது தான். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நல்லெண்ணெய் ஆட் பண்ணி கலந்துடலாங்க. நல்லெண்ணெய் அவ்வளோ நல்லதுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுடலாங்க. ஏற்கனவே வறுத்துட்டுறோம் இல்லையா, வேகத்துக்கு கொஞ்சம் நேரம் தான் ஆகும். இதையும் நல்லா அப்படியே கிளறிட வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் ஜக்க ஆரம்பிச்சிச்சு இல்லைங்களா. இப்போ வந்துட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிட வேண்டியதாங்க. சூப்பரான உளுந்தங்களி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கரண்டியில் எடுத்தால் இது அப்படியே உருண்டி விழணுங்க. இதுதான் பதம். கருப்பு உளுந்தங்களிங்க, இடுப்புக்கு வலுவூட்டும் கருப்பு உளுந்தங்களி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.